ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான சுண்டைக்காய் குழம்பை நாம் ஒரு பத்து நிமிடத்தில் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த அளவு சுண்டைக்காயை நன்றாக காம்பு நீக்கி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் சுண்டைக்காய் குழம்பு செய்வதற்கு இந்த அளவு புளியை ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுண்டைக்காயை நன்றாக கழுவி எடுத்துக்கொண்டு நாம் இடி உரலில் போட்டு இடித்து மோரில் சேர்க்க வேண்டும். இந்த அளவு இடித்து நாம் மோரில் ஊறவிட வேண்டும். இப்படி அனைத்து சுண்டைக்காயும் நாம் இடித்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்து சுண்டைக்காயும் இப்படி மோரில் போட்டு ஒரு பத்து நிமிடம் ஊறவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுண்டைக்காய் குழம்பிற்கு ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கடாயில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் சுண்டைக்காய் குழம்பிற்கு எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம், நாம் அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயத்துடன் பூண்டு, பச்சை மிளகாயும் சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சிறிது சேர்த்து விடலாம். நாம் குழம்பிற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் ஊற வைத்த சுண்டைக்காயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் ஊற வைத்த சுண்டைக்காயை சேர்த்து விடலாம். நாம் சுண்டைக்காயை நன்றாக மிதமான தீயில் ஒரு ஐந்து நிமிடம் வேக வைத்து விடலாம். நாம் sundakkai kulambhu இப்படி ஒரு கடாயில் செய்தால்தான் மிக டேஸ்டியாக இருக்கும். சுண்டைக்காய் இந்த அளவு நிறம் மாறி வரவும் நாம் நறுக்கிய தக்காளி பழம் ஒன்றை சேர்த்து விடலாம். தக்காளி நன்றாக மசிந்து வரும் வரை நாம் வேக வைக்க வேண்டும். நாம் சுண்டைக்காயை இப்படி நன்றாக வதக்கினால்தான் அதன் கசப்பு தன்மை போய்விடும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது இதனுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, நம் மசால் பொடியை நன்றாக மிக்ஸ் செய்து மிதமான தீயில் பச்சை வாடை போகும் வரை இரண்டு நிமிடம் வைக்க வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மசாலா நன்றாக மிக்ஸ் ஆகி வரவும் நாம் ஊற வைத்த புளி தண்ணீரை நாம் ஊற வைத்த புளியில் சிறிது தண்ணீர் ஊற்றி கரைத்து ஊற்றிவிடலாம். நாம் இந்த அளவு கரைத்து ஊற்றிவிடலாம். நாம் புளி தண்ணீர் ஊற்றி நன்றாக ஒரு கொதி விட வேண்டும். நாம் புளி தண்ணீர் ஊற்றிய பின் குழம்பு இந்த அளவு கொதித்து வந்த பின் நாம் அரைத்த தேங்காய் விழுது இரண்டு ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் சேர்ப்பதால் அந்த கசப்பு தன்மை குறைந்து இருக்கும். நாம் தேங்காய் சேர்க்காமல் இருந்தால் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்து கொள்ளலாம். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மிதமான தீயில் மூடி வைத்து ஐந்து நிமிடம் வேக வைத்து விடலாம். நாம் ஐந்து நிமிடம் வேக வைத்தால் எண்ணெய் பிரிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் குழம்பு எண்ணெய் பிரிந்து நன்றாக ரெடியாகிவிட்டது. நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான சுண்டைக்காய் புளிக்குழம்பை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். இது உடல் நலத்திற்கு மிக ஆரோக்கியமான குழம்பும் கூட. பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.